ஹலோ எஸ் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் தமிழ் ஏழாம் வகுப்பு முதல் பருவம் டெஸ்ட் நம்பர் ஃபோர் தான் பார்க்க போகிறோம். நம்ம வந்து தமிழ் வந்து ஃப்ரீ டெஸ்ட் வந்து கண்டக்ட் பண்ணிகிட்டு இருக்கோம். டேர்ம் வைஸாக கண்டக்ட் பண்ணிகிட்டு இருக்கோம். New book and old book. First new book பார்த்துட்ருக்குறோம். New புக்கில் sixth first term, second term, third term complete ஆகிடுச்சு. நம்ம சேனலுக்கு செக் பண்ணி பாருங்கள். இந்த வீடியோவில் தமிழ் ஏழாம் வகுப்பு முதல் பருவம் டெஸ்ட் நம்பர் ஃபோர் தான் பார்க்க போகிறோம். ஸோ இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரையும் பாருங்கள், கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த டெஸ்ட்டை மிஸ் பண்ணாமல் அட்டன் பண்ணோம்னா நீங்கள் செய்யக்கூடிய ஒன்றே ஒன்று, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இந்த பெல் ஐக்கனை பண்ணி ஆல் கொடுத்துங்க. அப்போ நான் போகிற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். ஸோ வந்து வீடியோக்குள்ளே போகலாம். முதல் கேள்வி, காந்தியடிகளின் கொள்கையால் ஈர்க்கப்பட்டு காந்தியத்தை பின்பற்றியதால் காந்திய கவிஞர் என்று அழைக்கப்படுபவர்? முத்துராமலிங்க தேவர், நாமக்கல் கவிஞர், மக்கள் கவிஞர், பாரதியார். ஆப்ஷன் பி நாமக்கல் கவிஞர். இரண்டாவது கேள்வி, பகுத்தறிவு கவிராயர் என்று அழைக்கப்படுபவர்? பட்டுக்கோட்டை கல்யாணசுந்தரம், தாராபாரதி, உடுமலை நாராயணகவி, மருதகாசி. Option C Udumalai Narayanakavi. மூன்றாவது கேள்வி, பேச்சு மொழிக்கும் எழுத்து மொழிக்கும் இடையே வேறுபாடு உடைய மொழியை எவ்வாறு அழைப்பர்? இரட்டை வழக்கு மொழி, தனிமொழி, தொடர்மொழி, பேச்சு மொழி. ஆப்ஷன் ஏ இரட்டை வழக்கு மொழி. நான்காவது கேள்வி, தனிநெடிலை தொடர்ந்து வரும் குற்றியலுகரம் டேஸ் எனப்படும். ஆயத்தொடர் குற்றியலுகரம், நெடில் தொடர் குற்றியலுகரம், வன்தொடர் குற்றியலுகரம், இடைத்தொடர் குற்றியலுகரம். ஆப்ஷன் பி நெடில் தொடர் குற்றியலுகரம். ஐந்தாவது கேள்வி, ராசகோபாலன் யாரின் மீது மிகுந்த பற்று கொண்டதால் தம் பெயரை சுப்புரத்தினதாசன் என மாற்றிக்கொண்டார்? Bharathiyar, Kavimani, Vanidasan, Bharathidasan. Option D Bharathidasan. ஆறாவது கேள்வி, ராஜமார்த்தாண்டன் சிறந்த தமிழ் கவிதைகளை தொகுத்து டேஸ் என்னும் தலைப்பில் நூலாக்கியுள்ளார். கொல்லிப்பாவை, கொங்குதேர் வாழ்க்கை, ராஜமார்த்தாண்டன் கவிதைகள், காடு. ஆப்ஷன் பி கொங்குதேர் வாழ்க்கை. ஏழாவது கேள்வி, ஒரு காட்டின் வளத்தை குறிக்கும் குறியீடாக விளங்கும் விலங்கு? புலி, கரடி, சிங்கம், மான். ஆப்ஷன் ஏ புலி. எட்டாவது கேள்வி, ஆசிய யானைகளில் ஆண் பெண் யானைகளை வேறுபடுத்துவது? காது, கண், தந்தம், கால்நகம். ஆப்ஷன் சி தந்தம். ஒன்பதாவது கேள்வி, இந்தியாவின் வனமகன் என்று அழைக்கப்படும் ஜாதவ் பயேங்கிற்கு இந்திய அரசு பத்மஸ்ரீ விருதை வழங்கிய ஆண்டு? இரண்டாயிரத்தி பன்னெண்டு, இரண்டாயிரத்தி பதினஞ்சு, இரண்டாயிரத்தி பதினேழு, இரண்டாயிரத்தி பத்து. ஆப்ஷன் பி ரெண்டாயிரத்தி பதினஞ்சு. பத்தாவது கேள்வி, சொல்லின் முதலில் மட்டுமே இடம்பெறுவது? ஐகார குறுக்கம், ஔகார குறுக்கம், மகர குறுக்கம், ஆயுத குறுக்கம். ஆப்ஷன் பி ஔகார குறுக்கம். பதினொன்றாவது கேள்வி, அறத்துப்பாலில் உள்ள அதிகாரங்களின் எண்ணிக்கை? எழுபது, இருபத்தி எட்டு, பத்து, முப்பத்தி எட்டு. ஆப்ஷன் டி முப்பத்தி எட்டு. பன்னிரெண்டாவது கேள்வி, சோழ மன்னன் போரவை கோப்பெரு நற்கிள்ளியின் செவிலித்தாயாக விளங்கியவர்? ஔவையார், காக்கை பாடினியார், காவற்பெண்டு, ஆதிமந்தியார். ஆப்ஷன் சி காவற்பெண்டு. பதிமூணாவது கேள்வி, வாரணம் சொற்பொருள் தருக. யானை, குதிரை, வீரன், முயல். ஆப்ஷன் ஏ யானை.
பதினாலாவது கேள்வி, முத்துராமலிங்க தேவரை தேசியம் காத்த செம்மல் என்று பாராட்டியவர்? விவேகானந்தர், திருவிக்கா, பாலகங்காதர திலகர், நேதாஜி. Option B Thiruvika. பதினைந்தாவது கேள்வி, முத்துராமலிங்க தேவரின் அழைப்பை ஏற்று எந்த ஆண்டு நேதாஜி மதுரைக்கு வருகை தந்தார்? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி மூணு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஆறு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தொம்போது, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டு. ஆப்ஷன் சி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்பது. பதினாறாவது கேள்வி, சுதந்திரம் எனது பிறப்புரிமை, அதை அடைந்தே தீருவேன் என்று கூறியவர்? Netaji, Bharathiyar, Balagangadhara Tilakar, V U C. Option C Balagangadhara Tilakar. பதினேழாவது கேள்வி, செய்யுளுக்கே உரிய எதுகை மோனை என்பவற்றை உரைநடைக்குள் கொண்டு வந்தவர்? ராபி சேதுப்பிள்ளை, பாரதியார், ஆறுமுக நாவலர், பரிதிமாற் கலைஞர். Option A Rabi Sethu Pillai. பதினெட்டாவது கேள்வி, பிறரிடம் வெளிப்படையாக சொல்லத்தகாத சொற்களை தகுதியுடைய வேறு சொற்களால் கூறுவது டேஸ் ஆகும். மங்களம், குழுவுக்குறி, இயல்பு வழக்கு, இடக்கடக்கல். ஆப்ஷன் டி இடக்கடக்கல். பத்தொன்பதாவது கேள்வி, அஞ்சு என்பது எவ்வகை போலி? முதற்போலி, முற்றுப்போலி, இடைப்போலி, கடைப்போலி. ஆப்ஷன் பி முற்றுப்போலி. இருபதாவது கேள்வி, யூனிட்டி கலைச்சொல் தருக. முழக்கம், ஒற்றுமை, துணிவு, தியாகம். ஆப்ஷன் பி ஒற்றுமை. ஸோ அவ்வளோதான், இருபது கொஷின் பார்த்துட்டோம். ஸோ இந்த நீங்கள் கொஷினை பார்த்துட்டு ஆன்சர் செக் பண்ணிக்கல, அதில் எத்தனை கொஷினுக்கு ரைட்டாக ஆன்சர் பண்ணிங்கன்னு சொல்லிட்டு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். ஸோ தொடர்ந்து நம்ம வந்து வீடியோ அப்லோட் பண்ணிட்டே இருப்போம். தமிழ் வந்து ஃபஸ்ட்டு கம்ப்ளீட் பண்ணிடுவோம், ஒவ்வொரு டேர்ம் வைஸாக கம்ப்ளீட் பண்ணிடுவோம். இந்த டெஸ்ட்டை மிஸ் பண்ணால் அட்டன் பண்ணணும்னா நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே இந்த பெல் ஐக்கன் ஆல் கொடுத்து அப்புறம் நான் போகிற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். இந்த வீடியோவை T N P S C group two group four அந்த எக்ஸாம் படிக்கிறவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக யாராச்சும் ஒருத்தருக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ மீண்டும் உங்களை வேறு வீடியோ சந்திக்கிறேன். Thank you.